ஹாய், நான் உங்கள் சிவகலை. இன்னைக்கு என்னைய சுற்றி பாருங்களேன், நாலு பக்கமும் கோட்டைங்க. நம்ம வந்துட்டு இன்னைக்கு எங்கே இருக்கோம் அப்படின்னா நம்ம மன்னார்குடிக்குள்ளே தாங்க, மகாதேவப்பட்டினம் அப்படிங்கிற ஊருக்குள்ளே இருக்கோம். ஒரு கோட்டையை பற்றி இன்னைக்கு ஒரு வீடியோ எடுக்க தாங்க வந்தேன். என்னோட இந்த ஃபுல் வீடியோ என்னோட சேனலில் நான் ஈவினிங் வந்துட்டு அப்லோட் பண்ணுறேன். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே என்னோட வீடியோவை லைக்.
மகாதேவப்பட்டினம் இந்த ஊரோட பேர் எவ்வளோ அழகாக இருக்குது. அதே மாதிரி தான் இந்த ஊரும் பச்சை பசேலுன்னு விவசாயங்கள் செழிக்க ரொம்பவே அழகாக இருந்துச்சு. நம்ம நாட்டை ராஜாக்கள் ஆண்டப்ப, அதாவது கிட்டத்தட்ட 1000 வருடங்களுக்கு முன்பு மராட்டிய ராஜ்ய காலத்தில் இங்கே ஒரு பெரிய கோட்டையே இருந்திருக்குங்க. ஆனால் இப்போ காலப்போக்கில் அந்த கோட்டைகள் அழிஞ்சு கோட்டைகளுக்கு பாதுகாப்பாக எழுப்பப்பட்டிருந்த அந்த சுற்றுச்சுவர், கோட்டை மதில் சுவர் மட்டும் இப்போ இன்னமும் பிரம்மாண்டமாக காட்சியளிக்குது. சுவர்கள் மட்டுமல்ல, அந்த காலத்தில் 1000 வருடங்களுக்கு முன்பு அரசரால் கட்டப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான பெருமாள் கோவில் இன்னமும் அதோட கம்பீரத்தன்மையை இழக்காமல் காட்சியளிக்குதுங்க. 1000 வருடங்கள் ஆனதுனால அந்த கோவில்கள் கொஞ்சம் கொஞ்சம் அங்கேக்கங்கே சிதலமடைஞ்சு கோவிலோட சீரமைப்பு வேலைகள் தற்போது நடந்துக்கிட்டு இருக்குங்க. இந்த கோவிலோட என்ட்ரன்ஸு இதுதான். நாலு பக்கமும் கோட்டை சுவர்கள் மாதிரியே பெரிய பெரிய மதில் சுவர்கள் எழுப்பப்பட்டு இந்த கோவில் ரொம்பவே பிரம்மாண்டமாக நம்மளுக்கு காட்சியளிக்குது. இது கோவிலோட மதில் சுவருங்க. உள்ள மாதிரி அந்த காலத்தில் சிமெண்டோ மணலோ கிடையாதுங்க. கற்களும் பெருசாகவும் இருக்காது. பட்டை கற்கள் அப்படின்னு ஒரு சின்ன கல்லை வச்சு தான் இடையில சுண்ணாம்பு கலவைகளை கலந்து அவ்வளோ ஒரு பெரிய மதில் சுவரை அந்த காலத்து ராஜாக்கள் எழுப்பியிருக்காங்க. இன்னமும் அந்த சுவர்கள் வந்துட்டு அப்படியே நிமிர்ந்து நிற்கிறது தாங்க அதிசயமான ஒன்றா இருக்குது. இந்த கோயில் என்ட்ரன்ஸில் நம்ம வந்துட்டு இருக்கோம். என்ட்ரன்ஸ்லேயே ஒரு விநாயகர் சன்னதி ஒன்று அமைக்கப்பட்டிருக்கு. விநாயகர் கோவில்லாம் வந்துட்டு பூர்த்தி ஆயிடுச்சு. உள்ளுக்குள்ளே போனால் இந்த கோவிலோட வாசல் இதுதாங்க. உள்ளுக்குள்ளே தான் கோவில். ரொம்பவும் சேதமடையலை, அங்கேக்கங்க கொஞ்சம் கொஞ்சம் இந்த விரிசல் தான் ஏற்பட்டிருக்கு. பாருங்களேன், இதுதான் இந்த கோவிலோட வியூ. அந்த கோவில்களுக்குள்ளே குட்டி குட்டியாக நிறைய கோவில்கள் இருக்குங்க. அந்த கோவில்கள்லாம் இன்னும் என்ன சன்னதி அப்படிங்கிறது தெரியலை. ஏன்னா கோவில்களுக்குள்ளே வேலை நடைபெறதுனால அங்கே உள்ள சாமிகள் எல்லாத்தையுமே, அதாவது சிலைகள் எல்லாத்தையுமே தனியாக ஒரு செட்டு அமைச்சு அதில் எல்லா சிலைகளையுமே பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. இந்த கோவிலில் சீரமைப்பு வேலைகள் நடைபெற்றாலுமே கற்கள்லாம் வெளியிலேருந்து கொண்டுட்டு வரல, இந்த கோவிலில் இடித்து அந்த கற்களை வச்சு திரும்பவும் சீரமைக்கிறாங்க. அந்த காலத்தில் ராஜாக்கள் பயன்படுத்தின அந்த கருங்கல் அந்த பட்டைகள் இதை வச்சுமே திரும்பவும் சீரமைச்சிக்கிட்டு வராங்கங்க. 1000 வருடங்கள் பழமையான ஒரு கோவில் இப்போ தான் மறுசீரமைப்பு நடந்து கும்பாபிஷேகம் நடைபெற போகுது. இந்த கோவில் வந்துட்டு பெருமாள் கோவில் அது அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இந்த பெருமாளோட பேர் என்ன அப்படிங்கிறது இன்ன வரைக்கும் தெரியலைங்க. இதில் இன்னொரு விஷயம் என்ன இருக்குது அப்படின்னா, இந்த கோவிலிருந்து தஞ்சாவூர் அரண்மனைக்கு சுரங்கம் இருந்துச்சு. அதை வந்துட்டு நான் சின்ன வயசாக இருக்கிறப்ப நிறைய தடவை இந்த கோவிலில் அந்த சுரங்கத்தை நான் பார்த்துருக்கேன். ஆனால் இப்போ கோவில் வேலைகள் நடைபெறதுனால தற்சமயத்தில் அந்த சுரங்கத்தை மூடிட்டாங்க அப்படின்னு இங்கே உள்ளவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த கோவிலில் அடிக்கடி நிறைய ஷூட்டிங் நடந்திருக்குங்க. நம்ம சசிகுமார் அவங்க நடித்த வெற்றிவேல் திரைப்படம் கிளைமேக்ஸ் வந்து இந்த கோவிலில் தான் நடைபெற்றுச்சு. இது மாதிரி பழமை வாய்ந்த இடங்கள், பழமை வாய்ந்த கோவில்கள் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே நிறையாவே இருக்குங்க. அதெல்லாம் நம்ம நாட்டோட பொக்கிஷம். இந்த கோவிலை தற்போது அரசாங்கம் மறுசீரமைப்பு செஞ்சுக்கிட்டு இருக்குங்க. இதே மாதிரி நம்மளும் நம்மளால் முடிஞ்ச அளவு பழமை வாய்ந்த கோவில்களை அழிய விடாமல், கோவில்கள் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் கூறியிருக்காங்க இல்லையா? அதே மாதிரி அந்த காலத்திலே நம்ம முன்னோர்கள் நம்ம வணங்குறதுக்காக நிறையாவே கோவில்களை நம்மளுக்காக விட்டு சென்றிருக்காங்க. அந்த கோவில்களை நம்ம பாதுகாப்பாக நம்ம தலைமுறைக்கு அதை கொண்டுட்டு போவோம். இது மாதிரி நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள நிறைய கோவில்கள் நிறைய இடத்துல சக்தி வாய்ந்ததாக இன்னமும் நிமிர்ந்து தான் நின்றுக்கிட்டு இருக்குது. நீங்களும் இந்த திருவாரூர் மாவட்டம் அப்படின்னு சொன்னால் இதேமாரி உங்களுக்கு தெரிஞ்சு பழமை வாய்ந்த கோவில்கள் எங்கே இருக்குது, அதோட அதிசயம் என்ன அப்படின்னு என்னோடய வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன். மேக்ஸிமம் அந்த வீடியோவை நானும் வெளிச்சத்துக்கு கொண்டு வரேன். இந்த கோவிலோட வேலை முடிந்ததுக்கு அப்புறம் இந்த கோவிலோட கும்பாபிஷேகம் முடிஞ்சால் உங்களோட பார்வைக்கு என்னோட சேனலில் பதிவாக வெளியிடப்படும். ஒரு கோவிலோட கும்பாபிஷேகத்தை நம்ம பார்க்குறது அப்படிங்கிறது இந்த ஜென்மத்தில் நம்ம செஞ்ச பாவங்களை நம்மளோட தலைமுறைகளுக்கு விடாமல் நம்மளே கொண்டு செல்வோம் அப்படிங்கிறது ஐதீகம். எல்லா கோவில்லையுமே 12 வருடத்துக்கு ஒரு முறை கோவில் கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க. ஆனால் இந்த கோவில் வந்துட்டு 1000 வருடத்துக்கு அப்புறம் இப்போது கும்பாபிஷேகம் நடைபெற போகுதுங்க. முடிஞ்சால் நீங்களும் மகாதேவப்பட்டினம் இந்த கோவிலோட கும்பாபிஷேகத்தை கண்டுகளிக்க கண்டிப்பாக வாங்க. கோவிலில் உள்ள எல்லா சிலைகளையுமே பாதுகாப்பான முறையில் இங்கே வச்சு அதுக்கு தினமுமே பூஜைகள் நடைபெற்றுட்டு வருதுங்க. இந்த கோவிலில் உள்ள சாமிகள்லாம் என்னென்ன சாமின்னு இன்ன வரைக்கும் தெரியலை. இனிமே வந்துட்டு இதை வந்து பிரதிஷ்டை பண்ணுறப்ப அதுக்கான ஆராய்ச்சிகள் பண்ணி இது என்ன சாமி அப்படின்னு அரசாங்கம் கண்டுபிடிக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி என்னோடய வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இது மாதிரி நீங்களும் இந்த ஊரில் இருந்தீங்க அப்படின்னா நான் மகாதேவப்பட்டினத்தாள் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சின்னதாக ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊர்லேயும் இதேமாரி பழமையான கோவில்கள் இருந்துச்சுன்னா எனக்கு தெரியப்படுத்துங்க. இது மாதிரி இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். அது வரையும் உங்கள் எல்லாருக்குமே நன்றி.